மர்ம நபர்கள் பன்றி போன்ற வனவிலங்குகளை வேட்டையாட வைத்திருந்த நாட்டு வெடிகுண்டை கடித்த பசுமாட்டின் வாய் முற்றிலுமாக சிதறியுள்ள சம்பவம் உரிமையாளர் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த புதுமாங்காடு பகுதியைச் சேர்ந்த கோதண்டராமன் என்பவருக்கு சொந்தமாக 3 மாடுகள் உள்ள நிலையில் 3 மாடுகளையும் அருகே உள்ள வயல்வெளியில் மேய்ச்சலுக்காக கொண்டு சென்றுள்ளார். அப்போது வயல்வெளியில் மேய்ந்து கொண்டிருந்த பன்றி போன்ற வனவிலங்குகளை வேட்டையாடுவதற்காக வைத்திருந்த நாட்டு வெடிகுண்டை பசுமாடு கடித்தபோது நாட்டு வெடிகுண்டு வெடித்து பசுமாட்டின் வாய் முற்றிலுமாக சிதறியது. இரத்த வெள்ளத்தில் பரிதாபமாக நின்றிருந்த பசுமாட்டை கண்ட கோதண்டராமன் பெரும் அதிர்ச்சியடைந்து சோகத்தில் ஆழ்ந்தார். இச்சம்பவம் குறித்து ஆற்காடு கிராமிய காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் அப்பகுதி சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களின் வயல்வெளிகளில் நாட்டு வெடிகுண்டுகளை வைத்து வனவிலங்குகளை வேட்டையாடப்படும் செயலானது தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் இதுபோன்று நாட்டு வெடி விபத்து பொதுமக்களையும் அச்சுறுத்தும் விதமாக இருப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் இதுபோன்ற சம்பவத்தில் ஈடுபடும் நபர்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கையாக தெரிவித்துள்ளனர்.